மந்தையில வழி மறந்த ஆடாகிற நவழி மாறி தச மாறி தடுமாறுற ஒத்த கிளி கூண்டுக்குள்ள பசியாரல நான் அந்த கிளி போலிருக்க மனசாரல சிந்தையெல்லாம் ஓனப்பு சிக்குதடி என் பொழப்பு உன்னை விட உள்ளத்துல வேற அடி.
லைவ் பார்க்குறேன்.
என் கண்மணியே கல்யாணம் ஆயிட்டும், என் கண்மணியே கற்பகமே திரும்பி பாரடி, ஓ சொல்படியே நான் இருப்பேன் உன்னை தாயண்டி. வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவில்லை உடையாய் தைப்பேனே, உனக்காக ஏதும் செய்வே நீ எனக்கென்ன செய்வாயோ. இந்த ஒரு ஜென்மம் போதாது, 7 ஜென்மம் எடுத்தும் தீராது. ஏத்த
எங்கே தான் வரியா?
ஏன்
கூட்டிக்கிட்டு எங்கள் ஐயா கூட்டிக்கிட்டு எங்கே வரியா?
கம்பெனி பங்க தானே போயிட்டு இருக்கு, கம்பெனி பங்க தான் போய்கிட்டு இருக்கு. ஆமா,
சர்வீஸ் வண்டி சர்வீஸ் விட போனாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து?
நீங்க தான் வரணுமா? சரி பாப்போம், நீங்க வந்தா பாத்துக்கோ.